சப்பா என்ன வெயில். அம்மா மீனா, கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துருவாம்மா, ரொம்ப களைப்பா இருக்கு.
ம் சொல்லுடி. அப்புறம்டி. ஏ ஆமாடி, அது நீ பாத்தியா?
அம்மா மீனா, ஒன்னதாம்மா.
என்னங்க மாமா?
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துருவாம்மா.
ம் சரிங்க மாமா, எடுத்துட்டு வரேன். ஏன் தண்ணி வேணா இவரே போய் கிச்சன் எடுத்து குடிக்க மாட்டாரா? இவருக்கு என்ன ஒரு ஆள் வேணுமா தண்ணி எடுத்து வந்து கொடுக்கறதுக்கு? இந்தாங்க மாமா. எங்க இன்னைக்கு உங்க அப்பா என்ன பண்ணாருன்னு தெரியுங்களா? என்ன பண்ணாரு? நான் ஃபோன் பேசிட்டு இருக்க உங்க அப்பா சும்மா நொய் நொயின்னு வந்து தண்ணி எடுத்து கொடுக்க சொல்றாரு. ஏன் அவரே போய் கிச்சன் எடுத்துக்க மாட்டாரா? தண்ணி தானே கேட்டாரு. அதான் நான் சொல்றேன், தண்ணி தானே கேட்டாரு, அது போய் அவரால் குடிக்க முடியாதா? நான் எடுத்து வந்து கொடுக்குமா அவருக்கு? சரி விடுடி, இது போய் ஒரு பேச்சா பேசிட்டு இருக்க. நாளைக்கு நான் சீக்கிரம் கிளம்பணும், லைட் ஆஃப் பண்ண தூங்கலாம். ஆமா, நான் ஏதாவது பேசினா மட்டும் நீங்க இப்படிதான் பண்ணுவீங்க. தூங்குங்க, உங்களுக்கு அதானே முக்கியம். இவர்கிட்ட போய் நான் சொன்ன பாரு, என்ன சொல்லணும். எங்க தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கு, தண்ணி கொடுங்க. ஏன் உனக்கு கால் இல்ல? போ போய் எந்திரிச்சு குடி போ.
இந்தாம்மா மீனா, தண்ணி குடிமா.
ஐயோ மாமா, நீங்க போய் எதுக்கு தண்ணி எடுத்து வரீங்க? நானே ஏஞ்சி எடுத்துப்பேன்ல.
சரி விடுமா, இதுல என்ன இருக்கு, நீ ஃபர்ஸ்ட் தண்ணி குடி.
ஐயோ கடவுளே, நேற்று இவருக்கு நான் தண்ணி கொடுக்கறதுக்கு என்ன பேச்சு பேசினேன், இப்போ நான் தண்ணி கேட்காமலே அவரே கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. மாமா சாரி மாமா.
எதுக்குமா சாரி?
ஒன்றும் இல்லை மாமா, சொல்லணும்னு தோணுச்சு அதான் மாமா.
சரிம்மா, போ, போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு போ.
சரிங்க மாமா.